மேஷராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். சொந்தக்காரவங்கள்ட்ட எல்லாம் பார்த்து பேச வேண்டியதாக இருக்கும். ஏதாவது நீங்கள் பேசுனீங்கன்னா விளையாட்டுக்கு பேசுகிற கூட தப்பாக போகக்கூடிய சூழ்நிலை வரும். வீட்டில் வந்து கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன விவாதங்கள்லாம் ஏற்பட்டு மறையும். புதுசாக ஏதாவது சொத்துக்கள் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு வரும். அதுக்கான முயற்சிகள் என்னன்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. மொத்தத்தில் இன்னைக்கு வந்து கவனமாகவும் இருக்கணும். குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரிஷபராசிக்காரவங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் அதுக்கான ஆலோசனைகள் வந்து அந்த தொழிலில் திறமையாக இருக்கிறவங்க உங்களுக்கு வழங்குவாங்க. அதே மாதிரி நீங்கள் உத்தியோகத்தில் வேலை பார்த்தாலும் கூட அதில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். அதுக்கெல்லாம் பக்கூட வேலை பார்க்குறவங்க ரொம்ப அனுசரணையாகவும் ஆதரவாகவும் அதை பற்றி பேசுவாங்க. உயர்கல்வி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அதுக்கு யாராவது ஒருத்தர் உங்களை கைட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இன்றைக்கி உருவாகும். கூட பிறந்தவங்களால அனுகூலம் நிறைந்த நாளாக இருக்கும். தாய் தந்தை வழியில் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவு கிடைக்கும். பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏதாவது கோயில்களுக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் வந்து இன்றைக்கி ஈடேறும். மிதுனராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, குடுக்கல் வாங்கல இந்த பணம் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பணமெல்லாம் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வீட்டில் இருக்கவங்க கூட ரொம்ப அனுசரணையாக இருக்கணும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ஏதாவது ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். ஏதாவது கோயிலுக்கு போகணுன்னு விரும்புனீங்கன்னா கூட அதுக்கான சூழ்நிலை வந்து இன்றைக்கி இருக்கும். கூட உடன் பிறந்த சகோதரர்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்க, நெருக்கமானவங்களை பற்றிய புரிதல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி வந்து சந்தோஷம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்கும். கடகராசிக்காரவங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி பல புதிய நபர்களை சந்திப்பீங்க. அது அவங்களால உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். லாபகரமான நாளாக இருக்கும். தனவரவு அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து சேமிப்பு பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு வரும். எதில் முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு வந்து வந்து மறையும். ஸோ முதலீடு தொடர்பான எண்ணங்கள் தான் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வெளியூர் பயணம் போகிறதா இருந்தாலும் இன்றைக்கி அதுக்கான அனுகூலமான நாளாக தான் இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். கோயில்களுக்கு போயிட்டு வர்றது இன்றைக்கி நல்லது. சிம்மராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி வீட்டில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்கும். தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். இன்றைக்கி உங்கள் உறவினர்கள் யாராவது வீட்டுக்கு வருவாங்க. அவங்க மூலமாக சுப செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதுசு புதுசான தொழில்நுட்பங்கள்லாம் இன்றைக்கி புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதன் மூலமாக லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல லாபம் கிடைக்கிறனால மனசு முழுக்க இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் வந்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வீட்டோட துணைவர்கள் இருப்பாங்களே, உங்களோட வாழ்க்கை துணையோட உங்களுக்கு நல்ல அந்யோன்யம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு இருக்கும். கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் வந்து ரொம்ப அமைதியான நாளாக இருக்கும். ரொம்பவே ஓய்வெடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். உங்களுக்கு உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் திறமையாக முடிச்சிருப்பீங்க. உங்களுடைய நிர்வாக திறமையை பற்றி பாராட்டுவாங்க. இன்றைக்கி உங்களுக்கு வந்து வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நல்ல மதிப்பு ஏற்படும். சமூக பணிகளில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். இன்றைக்கி ஏதாவது கோயில்களுக்கு போகணுன்னு கூட விரும்புவீங்க. கோயில் குளத்துக்கு போகிறது இன்றைக்கி உங்களுடைய மனசுக்கு வந்து ரொம்ப அமைதியை தரும். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி செலவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். எந்த செலவு பண்ணுறதா இருந்தாலும் ரொம்ப யோசித்து பண்ணுங்கள். ஒரு தடவைக்கு 4 தடவை யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். குழப்பமான மனநிலையிலேயே இருப்பீங்க. பல இழந்தவைகளை பற்றிய சிந்தனைகள் தான் உங்களுக்கு வரும். புதுசாக என்ன சாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் கூட தோன்றி தோன்றி மறையும். உங்களுக்கு வந்து முன் கோபம் அதிகமாக இருக்கும். கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது.
வேகத்தை காட்டிலும் விவேகமாக செயல்படுறதா நல்லது. கோபத்தை குறைச்சிக்கிட்டு நிதானமாக செயல்பட்டீங்கன்னா இந்த நாள் வந்து அருமையான நாளாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். பெருந்தன்மையான எண்ணம் உடையவங்க நீங்கள். உங்களுடைய நண்பர்கள்லாம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு கருத்து சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய கருத்துக்களாக இருக்கும். எங்கேயாவது வெளியூர் பயணம் மேற்கொள்றதுக்கு ஏற்ற நாள் இன்றைக்கி வந்து ரொம்பவே அனுகூலமான நாளாக இருக்கும். புதுசு புதுசான உணவுகளை எல்லாம் வாங்கி சாப்பிடணும்னு நினைப்பீங்க. நிறைய இன்றைக்கி வந்து கேளிக்கையில் தான் உங்களுடைய மனசு வந்து நிறைய அலைப்பாயும். இன்றைக்கி உங்கள் நண்பர்களோட ஜாலியாக சுற்றுறது, உறவினர்களோட மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த நாள் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்பவே ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக அமையும். தனுசு ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி புதுசான நபர்கள் யாரையாவது சந்திப்பீங்க. வியாபாரம் தொடர்பாக அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி இருக்கும். பல புதிய முதலீடுகள் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஏற்ற நாளாக இருக்கும். அப்படி முதலீடுகள் செய்தாலும் உங்களுக்கு லாபமே கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து வருமானத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அதாவது பின்னாடி உங்களுக்கு வருமானம் தர்றதுக்கு இன்றைக்கி நீங்கள் முதலீடு பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் லாபம் தரக்கூடிய நாள். மகர ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, புதுசு புதுசான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். ஏதாவது ஒரு தொழிலில் நீங்கள் இருக்கீங்கன்னா பல வேறு தொழிலெல்லாம் நமக்கு என்ன பண்ணலாம், தொழிலை எப்படி விரிவாக்கம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை வரும். அதுக்கான தேடலும் உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் வேலை பார்க்குறவங்களும் அப்படித்தான் புது புது முயற்சியிலெல்லாம் ஈடுபடுவீங்க. வேலைப்பளு உங்களுக்கு அதிகரிக்கும். ஆடம்பர பொருள் வாங்கணுன்ற ஆசை வரும். அதற்கான சூழ்நிலையும் இன்றைக்கி அமையும். மொத்தத்தில் சாதனைகள் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். ஏதாவது ஒரு புதுசாக ஒரு தொழிலில் போய் நீங்கள் சாதனை பண்ணுவீங்க. கும்பராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூலாம் வந்து போகும். அதனால் என்ன சாப்பிட்றோம், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். புதுசு புதுசான முயற்சியெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு வந்து அதிகாரங்கள், உங்களுடைய தொழிலில் வந்து உங்களுக்கு அதிகாரம் வந்து நிறைய கிடைக்கும். மொத்தத்தில் வந்து இன்றைக்கி லாபம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். மீன ராசிக்காரவங்கனாலே பொறுப்பான ராசிக்காரவங்கன்னு அர்த்தம். நீங்கள் குடும்பத்தை வந்து ரொம்ப பொறுப்பாக பார்த்துக்குவீங்க. குடும்பத்தில் உறுப்பினர்கள் எல்லார் மேலேயுமே ரொம்ப அக்கறையாக இருப்பீங்க. உங்களுக்கு இன்றைக்கி சகோதரர் வழியில் நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் வர்றதுனால சுப செலவுகள் அதிகரிக்கும். இன்றைக்கி வந்து உங்களுடைய கற்பனை திறன் அதிகமாகும். ஆடம்பர பொருள் மேலும் உங்களுக்கு நாட்டம் ஏற்படும். இன்றைக்கி வந்து சமையல் பண்ணுறதை கூட விதவிதமாக சமைச்சு சாப்பிடணும்னு நினைப்பீங்க. அதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்கும். இன்றைக்கி மொத்தத்தில் வந்து சுப செலவுகள் நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளில் எல்லாருமே உங்கள் உறவினர்கள் எல்லாரும் வீட்டுக்கு வந்து சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் ஜெயம் நிறைந்த நாள் இன்று.